வணக்கம். டேன் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் தக்ஷா குணராசா. நாடளாவிய ரீதியில் உள்ள பத்தாயிரம் பாடசாலைகளில் ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் இவ்வாறு தெரிவித்தார்.
அத்துடன் இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இருபத்தி மூவாயிரம் ஆசிரியர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்தவர்களுக்கு விசேட போட்டி பரீட்சை ஒன்றை நடாத்தி ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடாத்தியதாக அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் கிரமமான முறையில் இந்த ஆசிரியர் பதவி வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் கல்வி அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்ட மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து விசேட கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதன்போது தென்னிலங்கை மீனவர்களின் வருகை மன்னார் மாவட்டத்தில் பாரியொரு பிரச்சினையாக மாறியுள்ளதுடன் அவர்களின் வருகையின் காரணமாக மன்னார் கடல் வளம் முற்றாக அளிக்கப்படுவது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் எஸ் மொராண்டா, தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹர்மன் குமார், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் இணைப்பாளர் ஆண்டனி ஜேசுதாஸ், மன்னார் மாவட்ட கிராமிய மீனவ சம்மேளனத்தின் தலைவர் ஜஸ்டின் சோய்சா மற்றும் மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய ஆவணங்கள் மற்றும் தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு வழங்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் சமர்ப்பித்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி கல்கிச அத்திட்டிய பகுதியில் வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அலுவலகத்திற்கு செல்லும் போது அவரை வழிமறைத்த நான்கு ஆயுததாரிகள் இந்த கொலையை மேற்கொண்டிருந்தனர். கொலை செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் பத்திரிகையில் எழுதியிருந்த ஆசிரியர் தலையங்கத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கம் தம்மை தம்மை மௌனிக்க செய்வதற்கு முயற்சிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் ஊடக சுதந்திரத்தில் தனது உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம் என அவர் தனது ஆசிரியர் தலையங்கத்தில் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்து ஆலயங்களில் அனைத்து வகையான மிருக பலிகளை தடை செய்யும் வகையில் விரைவில் சட்டம் கொண்டுவரப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அடுத்த வாரம் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக இந்து மத விவகார அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் குறிப்பிட்டுள்ளார். மிருக பலியை தடை செய்யும் வகையில் இந்த மத மற்றும் கலாசார விவகார திணைக்களம் தயாரித்துள்ள சட்ட வரைவுக்கு சட்டவரைஞர் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. மத சடங்குகளின் ஒரு பகுதியாக மிருகங்கள் பலியிடப்படுவதற்கு எதிராக பல்வேறு சந்தர்ப்பங்களில் இதற்கு முன்னர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. வடமாகாணத்திலுள்ள இந்து ஆலயங்களில் மிருகங்களை பலியிடும் நிகழ்வு தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக திணைக்களம் கூறியுள்ளது. கேப்பாப்பிளவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். கேப்பாப்பிளவில் வசித்து வரும் வி திலீபன் என்பவரது வீட்டிற்குள் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி சிவில் உடையில் வந்த இருவர் தம்மை போலீசார் என அடையாளப்படுத்திக் கொண்டு உள்நுழைந்துள்ளனர். தம்மிடம் குறித்த இளைஞரை கைது செய்வதற்கான நீதிமன்ற பிடியாணை இருப்பதாக தெரிவித்த போது அதனை காண்பிக்குமாறு திலீபன் கோரியதாக சிவசக்தி ஆனந்தன் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நீதிமன்ற பிடியாணை உத்தரவை காண்பிக்க மறுத்த அவர்கள் குறித்த இளைஞரை கைது செய்வதற்கு முயற்சித்துள்ளனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இளைஞர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த இளைஞருக்கு காயம் எதுவும் ஏற்படாத போதிலும் இந்த சம்பவத்திற்கு வன்னி மாவட்ட மக்கள் சார்பில் தமது கண்டனத்தை தெரிவிப்பதாக சிவசக்தி ஆனந்தன் குறிப்பிட்டார். விளம்பரங்களை அடுத்து செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. விடுதலை புலிகளின் முன்னாள் சர்வதேச ஆயுத விநியோகஸ்தரான கே பி என்ற குமரன் பத்மநாதனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவிடக் கோரி மக்கள் விடுதலை முன்னணி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுப்பது என மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மனுவை விசாரணைக்கு எடுப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன அறிவித்துள்ளார். நாட்டில் வாகனங்களை பயன்படுத்துவோரின் தொகை அதிகரித்துள்ளதால் வாகனங்களுக்கான விலையும் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் ஜான் அமரதுங்க தெரிவித்தார். கலேவெல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அமைச்சர் ஜான் அமரதுங்க இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாட்டில் முச்சக்கர வண்டி பயன்படுத்துவோர் தொகை அதிகரித்துள்ளமை மற்றும் முச்சக்கர வண்டி சங்கங்களின் கோரிக்கைக்கு அமைய அவற்றின் விலை அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வாகனங்களின் புதிய விலை குறித்து வர்த்தமானி அறிவித்தல் வரும் வரை எதுவும் கூற முடியாது எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
பதுளையில் பாரவூர்தியொன்று வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளானதில் எட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் பதுளை மேககிழவு கழுகங்க துரபோகதின்ன வீதியில் பயணித்த பாரவூர்தி ஒன்று பாதையை விட்டு விலகி குடி சாய்ந்ததில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் மேககிழவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் நால்வரை மேலதிக சிகிச்சைகளுக்காக மேககிழவு வைத்தியசாலையிலிருந்து பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்காக அரசாங்க பாடசாலைகளுக்கு முதலாம் தரத்திற்கான மாணவர்களை அனுமதி அனுமதிப்பது தொடர்பான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. குறித்த விண்ணப்பங்களை அனுப்புவதற்காக கால எல்லை ஜூன் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு எந்தவொரு இலக்கு இல்லாமலும் வரவு செலவு திட்டம் இல்லாமலும் பயணிப்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரும் தொழிற்சங்கவாதியுமான லால்காந்த தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த லால்காந்த,
ஒரு நாடு என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துக்கு அமைய செயற்பட வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்கின்றது? வரவு செலவு திட்டம் ஒவ்வொரு மாதமும் மாற்றமடைகின்றது. பிரதமர் ஒன்றை சொல்கின்றார், நிதியமைச்சர் ஒன்றை செய்கின்றார். வரவு செலவு திட்டம் வார வாரம் மாற்றமடைகின்றது. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு விரும்பியவாறு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றனர். இந்த நாடு பொருளாதார பின்னடைவை சந்திப்பதால் வரி சுமத்துவதாக குறிப்பிட்டு இந்த அரசாங்கம் மக்கள் மீது வரியினை சுமத்தியது. ஆனால் இதுவரையில் எந்த வகையில் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது என்று மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
தொடர்வன உலக செய்திகள். இஸ்லாமிய அரசு அமைப்பின் I S போராளிகளை குவாண்டனாமோ குடாக்கு அனுப்புமாறு கோரும் சட்டம் ஒன்றை அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி செனட்டர்கள் தாக்கல் செய்துள்ளனர்.
அத்தடுப்பு முகாமை மூடப்போவதாக எட்டு வருடங்களுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் ஒபாமா தனது தேர்தல் இறுதிமொழியாக கூறியதை தடுப்பதற்கான ஒரு அண்மைய முயற்சி இதுவென கருதப்படுகின்றது. பராக் ஒபாமா அதிகாரத்தில் இருந்தபோது பல கைதிகள் அங்கிருந்து விடுவிக்கப்பட்டதுடன் மேலும் பலர் ஏனைய சிறைகளுக்கு எதிர்வரும் காலங்களில் மாற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
I S அமைப்பின் கட்டுப்பாட்டிலிருந்து பலூஜா நகரை மீட்பதற்காக மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருப்பதாக ஈராக்கிய இராணுவம் அறிவித்துள்ளது.
ஈராக் தலைநகர் பாக்தாத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் பலூஜா நகரம் அமைந்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பலூஜா நகரம் I S அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. ஈராக்கிய இராணுவ தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் பலூஜா நகரில் சிக்கியிருக்கும் சுமார் ஐம்பதாயிரம் பொதுமக்கள் குறித்து கவலைகள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் I S அமைப்பின் கட்டுப்பாட்டிலிருந்து பலூஜா நகரை மீட்பதற்காக மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருப்பதாக ஈராக்கிய இராணுவம் அறிவித்துள்ளது.
மெக்சிகோவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடத்தப்பட்ட சர்வதேச கால்பந்து வீரர் ஆலன் பிலிடோவை மெக்சிகோ பாதுகாப்பு படையினர் மீட்டுள்ளனர்.
கால்பந்து வீரர் ஆலன் புலிடோவிற்கு தற்போது மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கால்பந்து வீரர் ஆலன் புலிடோவின் கைகள் பெண்டேஜ் துணியால் கட்டப்பட்டுள்ளன. ஒலிம்பியாகோஸ் என்ற கிரேக்க கிளப் ஒன்றிற்காக விளையாடும் ஆலன் நேற்று தனது சொந்த ஊரான சியுதத் விக்டோரியாவுக்கு அருகில் ஒரு விருந்தில் பங்கேற்றுவிட்டு தனது காரில் திரும்பும்போது முகமூடி அணிந்த சிலரால் கடத்தப்பட்டார். அவரை நேற்று நள்ளிரவு மீட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் எவ்வாறு மீட்கப்பட்டார் என்ற விவரங்களை அவர்கள் வெளியிடவில்லை. போதை மருந்து கடத்தல் தொடர்பான கும்பலால் மெக்சிகோவில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் கடத்தப்படுகின்றார்கள்.
இந்தியாவின் டெல்லியில் கொல்லப்பட்ட கொங்கோ நாட்டைச் சேர்ந்தவரின் உறவினர்கள் டெல்லியில் நேற்று இந்திய அதிகாரிகளை சந்தித்துள்ளனர். இம்மாதத்தின் ஆரம்பத்தில் ஆட்டோ ரிக்ஷாவில் பயணிப்பது தொடர்பாக ஏற்பட்ட சர்ச்சையில் கொங்கோ குடியரசைச் சேர்ந்த மெசண்டா கொடாத ஆலிவர் மூன்று இந்தியர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார். ஆலிவர் இறப்பும் அதைத் தொடர்ந்து வந்த அடுத்தடுத்த ஆப்பிரிக்க குடிமக்கள் மீதான தாக்குதல்களும் இனவாதத்தால் தூண்டப்பட்டவை என்று கூறி ஆப்பிரிக்க மாணவர் குழுக்களும் ராஜ்ய அதிகாரிகளும் போராட்டங்களை நடாத்தின. இதேவேளை ஆப்பிரிக்க ஆண்கள் மற்றும் பெண்கள் என மொத்தம் ஆறு பேரை வாடகை காரில் ஏற்ற மறுத்ததால் தான் தாக்கப்பட்டதாக கூறுகின்ற அந்த வாடகை கார் ஓட்டுநரின் குற்றச்சாட்டையும் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவின் டெல்லியில் கொல்லப்பட்ட கொங்கோ நாட்டைச் சேர்ந்தவரின் உறவினர்கள் டெல்லியில் நேற்று இந்திய அதிகாரிகளை சந்தித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் டேன் தமிழொலியின் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.